தவறி விழுந்தெல்லாம் இவ்வளவு கால் முறிவு ஏற்பட்டிருக்காதே அப்படின்னு தெரியும்ல.
நிச்சயமா டாக்டருங்களுக்கு தெரியும்ல, ஒரு காயத்தை பார்த்தாலே எப்படி விழுந்தன்னு முதல்ல எதுக்கு கேக்குறதுன்னா,
அப்போ அந்த குழந்தைய உட்கார வச்சு கேட்குறப்ப அந்த குழந்தை சொல்லியிருக்கு, கட்டம் போட்ட சட்டை ஜீன்ஸ் பேண்ட் போட்டு ஒருத்தர் வந்து என் மேலே அத்துமீறினாருன்னு சொல்லிட்டு பேசியிருக்கு. அந்த குழந்தை எவ்வளோ அந்த நேரத்தில் பதட்டத்தில் இருந்திருக்கும். யாருமே இல்லைங்க ஒரு விடுதியில சிங்கிளா ஒரு குழந்தைங்க, 13 வயசு குழந்தை இரவுல குடிபோதையில ஒரு மிருகம் வந்து
நிச்சயம் குழந்தை கத்துனா மீதும் ஏதாவது குரல் கொடுத்தா அந்த குழந்தை பண்ணக்கூடாதுன்றதுக்காக அந்த குழந்தைய மேற்கொண்டு தாக்குதலையும் பண்ணியிருக்கான். ஒருத்தரை பலி கொடுத்து விட்டு தான் நீங்க அதுக்கப்புறமா அதற்கான தீர்வையே யோசிப்பீங்களா? அந்த இடத்துல பெண் காவலர் தான் நியமிக்கணும், ஒரு பெண் விடுதிக்கு ஒரு பெண் காவலர் நியமிக்கணும்னு இத்தனை நாள் தோணல. ஒரு குழந்தை இரையானதும் பிறகுதான் உங்களுக்கு அந்த யோசனையே வருதா? அப்புறம் எதுக்கு உங்களுக்கு அந்த அமைச்சர் பதவி? அந்த இடத்துல அந்த பையனுடைய முகம் வந்து அந்த திரையில காட்டப்படுது.
காட்டுறாங்க.
அப்போ இந்த ஒரு குற்றத்தின் பின்னாடி அவனுடைய குடும்பமே வந்து சீரழிக்கப்பட்டது இல்லையா? இதற்கு அந்த
சீரழிஞ்சா அழிஞ்சு போகுதுங்க. யாருக்கு யார் மேல காதல் வந்திருக்கு பாருங்க. 51 வயசு நபர் மேத்யூவுக்கு 13 வயசு சிறுமி மேல காதல் வந்திருக்குங்க அப்படின்னு ஒரு வாக்குமூலத்தை ஒரு அமைச்சர் சொல்றாங்க.
இல்ல, காதலுக்கும் காமத்துக்குமே வித்தியாசம் தெரியாத ஒரு அமைச்சர் சமூக நலத்துறை அமைச்சரா இருக்காங்கன்னா முதல்ல கைது செய்ய வேண்டிய நபர் அமைச்சர் தான்.
கலங்கரை நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்க்கா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கேன் தம்பி.
சொல்லுங்க.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் இந்த வீடியோல அப்படின்னா, தரம் கெட்ட ஆட்சிக்கு தாம்பரமே சாட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில ஏற்கனவே இந்த பழமொழிகள்லாம் கேள்விப்பட்டிருப்போம்.
சரி. ம்
பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி, அலங்கோல ஆட்சிக்கு அரக்கோணமே சாட்சி அப்படின்னு உவமையா பேசிட்டு இருந்தாங்கல்ல. அது மட்டும் இல்லாம அண்ணா பல்கலைக்கழக அந்த பாலியல் குற்றச்சாட்டும் இப்பதான் நடந்து தீர்ப்பு கூட வந்தது. அதெல்லாம் ஓய்வதற்குள் அடுத்த ஒரு தரம் கெட்ட ஆட்சிக்கு தாம்பரமே சாட்சின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மீண்டும் ஒரு சிறுமிக்கு கொடூரமான பாலியல் துன்புறுத்தலை ஒருத்தர் செய்திருக்கிறார் அப்படின்னு கேட்கும் போதே நெஞ்சமெல்லாம் பதை பதைக்குது.
ம்
அதை எந்த ஒரு மிகப்பெரிய ஊடகங்களாகட்டும், எந்த ஒரு அமைச்சர்களாகட்டும், ஆளக்கூடிய எவராக இருக்கட்டும், எவருமே இதை எடுத்து வெளிப்பட மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுல பேசவே இல்லை அப்படின்றது தான் இங்க வேதனைப்படக்கூடிய விஷயம். அந்த பாலியல் வழக்கின் முன்னாடி என்ன நடந்தது, எப்படி இந்த குற்றங்கள் நடந்தது அப்படின்றதை தான் நம்ம இந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம்.
புரியுது. தாம்பரம் அந்த சானிட்டோரியம் பகுதியில் இருக்கக்கூடிய சமூக நலத்துறை சார்பாக இருக்கக்கூடிய சிறுமிகள் விடுதியில் வந்து கடந்த ஞாயிறு அன்று வந்து இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நபர் வந்து மேத்யூன்ற நபர் 21 வயதுலேருந்து அங்கே பணியாற்றிட்டு வர்றாரு. கருணையின் அடிப்படையில் அவங்களுடைய தாயோ தந்தையோ வந்து அந்த இடத்துல இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அவங்க தாய் இறந்துட்டாங்க. அப்போ வந்து அந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு அரசு வேலை குடிப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு மகள் இல்லை, அதனால மகனுக்கு வந்து அந்த வேலை வந்து வழங்கப்பட்டிருக்கு.
ம் அப்படிதான் கொடுத்துருக்கு. அந்த பணியில் ஈடுபட்டிருந்த மேத்யூ அவர் வந்து குடி போதையில் இருந்திருக்காரு. அன்னைக்கு நாளில் அந்த விடுதியில் வந்து வார்டன் இல்லை, ஒரு உமன் தான் அந்த இடத்துல வார்டனாக இருந்திருக்கணும். அவங்க இல்லை, லீவ் கேட்டு தன்னுடைய சூப்பர்வைசர்கிட்ட லீவ் கேட்டு விடுமுறையில் வெளியே போயிருக்காங்க. அந்த நேரத்தில் 5 நாளைக்கு முன்னாடி தாய் தந்தை இல்லாத ஒரு அனாதை குழந்தை வந்து அங்கே சேர்க்கப்பட்டிருக்காங்க. அந்த குழந்தைக்கு இப்படி ஒரு கொடுமை நேர்ந்திருக்கு. என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இவன் வந்து நைட்டில் இவர் இந்த மேத்தி வந்து இருந்திருக்காரு. அந்த நேரத்தில் மது போதையில் இருந்த அவர் வந்து தன்னுடைய நிலை மீறி அந்த சிறுமிக்கிட்ட போயிட்டு அந்த
நிச்சயமா. அன்னைக்கு வந்து அந்த மேத்யூ என்ற நபருக்கு வந்து பாத்தீங்கன்னா சம்பளம் வழங்கப்பட்டிருக்கு. அந்த சம்பளம் வழங்கப்பட்டதால அந்த சம்பளத்தை வைத்து வந்து அன்னைக்கு வந்து இந்த போதையில அதீத போதையை போட்டுட்டு, அதுவும் ஆள் இல்லை, நீங்க சொன்னது போல சொன்னீங்க 5 நாட்களுக்கு முன்னாடி தான் அந்த குழந்தை சேர்ந்ததுன்னா, அதே மாதிரி அங்க விடுதியில இருக்கிறவங்க அந்த பக்ரீத் விடுமுறை வந்தது இல்லையா, இப்போ ஒரு 4 நாட்கள் விடுமுறையில அந்த விடுமுறைக்காக எல்லா சிறுமிகளும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க.
ஓ ம் வீட்டுக்கு போயிருக்காங்க.
ஸோ அந்த விடுதியே காலியா இருக்கு. இந்த நபருக்கு தெரியும் அந்த ஒரு குழந்தைக்கு வந்து அப்பா அம்மா கிடையாது, அது ஒரு அனாதை குழந்தையாக வந்து சேருது அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு, இந்த வார்டனும் இல்லை, இந்த இடத்துல வந்து ஹாஸ்டல் முழுக்க காலியா இருக்கு அப்படின்றத தெரிஞ்சு பிளான் பண்ணி போதைன்னு சொல்றோம். அப்ப இந்த இடத்துல அவன் எந்த அளவுக்கு கூர்மையா செயல்பட்டிருக்கான்.
இல்லை, அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சிறுமி வந்து அதுக்கு அலோவ் பண்ணலை, காலை முறிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கொடுமை வந்து ஒரு அநாத குழந்தைக்கு இது நடக்கணுமா? இவனுக்கும் வந்து பசங்களாம் இருப்பாங்கன்றது இருக்குது. ஒரு போதையில் இருந்து இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை வந்து செஞ்சது வந்து ரொம்ப கொடுமை, சிரிக்க வேண்டிய விஷயம் இல்லை. நீ சம்பளம் வாங்கிட்ட, அந்த சம்பளத்தை திரும்ப திரும்ப அரசாங்கத்துக்கிட்டே கொடுத்து போதையை ஃபுல்லாகிட்டு இந்த மாதிரியான ஒரு செயல்கள் செய்து ஏன் அரசு விடுதியில் நீங்கள் பார்க்க மாட்டீங்க? 130 குழந்தைகள் இருக்காங்க. 130 குழந்தைகளில் 130 பேருமே வெளியேட்டாங்க. அந்த ஒரு குழந்தை மட்டுமே ஒரு அனாதை குழந்தை என்பதால் இருக்குது. டேட்டா ரெக்கார்டு எல்லாம் எழுதுவீங்கல்ல, எல்லாரும் யார் வெளியே போயிட்டாங்க, அந்த ஒரு குழந்தை மட்டுமே இந்த ஒரு காவலர் பணியாள்றாரு அப்படின்றப்போ அதை அரசு சந்தேகப்படாதா? இல்லை மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் அதை பார்க்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு இருக்குது. இன்னொன்று, காவலுக்கு இருக்கிறவரே யாருக்காக காவலுக்கு இருக்கிறோமோ அவங்கள வந்து எப்படின்னா ஒரு வாட்ச்மேனே வீட்டை போய் திருடுறது கணக்கு தானே இது
நிச்சயமா அதான் இல்ல, இதற்கு ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்கல்ல, வேலியே பயிர மேஞ்ச கதையாதான் இந்த பழமொழி அப்படின்னு எடுத்துக்கக்கூடிய வகையில நம்ம இந்த இடத்துல வந்து ரொம்பவே மனம் வருந்தி பேசக்கூடிய ஒரு தருணத்துலதான் நிச்சயமா இருக்கும்.
மேயுது. இல்லை, இது வந்து ஒரு அனாதை குழந்தைக்கு நடந்தது அப்படின்றதுக்காக நீங்கள் எல்லாமே மூடி மறைச்சிடுறீங்களா? இல்லை யாருமே இதை பேச மாட்டீங்களா? ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு விஷயம் நடக்குது, அந்த பொண்ணு போயிட்டு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறாங்க. அந்த எஃப்ஐஆர்லாம் வெளியிட்டு பெரிய இஷ்யூ வச்சு போராடுறதுக்கு அந்த மாணவர் இயக்கம் இருக்குது, அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்காங்க, கைதானாங்க. அதே போல் பொள்ளாச்சி வழக்கு, அதே போல் இப்போ அரக்கோணம் வழக்கு. அரக்கோணம் வழக்கில் அந்த ஒரே பொண் சிங்கிளாக நின்று ஒரு அமைச்சருடைய பினாமி தான் என்னை வந்து கூப்பிட்டாரு பேரோட சொல்லி தைரியமாக வந்து நிற்கிற அளவுக்கு அந்த பொண்ணுக்கு தைரியம் இருக்குது.
பேரோட.
ஆனால் அந்த பொண்ணு கூட இன்னைக்கு அந்த பொண்ணு போயிருக்கு தப்பு தானே அப்படின்னு பேசக்கூடிய ஆட்கள் தானே அதிகமாக இருக்கும்
நிச்சயமா. இன்னொன்னு, அந்த பொண்ணுக்கு பின்னாடியாவது அவங்களுடைய குடும்பம் அப்படின்னு ஒரு பிம்பம் இருந்தது.
இருந்தது.
அந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டிவா இந்த குழந்தைக்கு யாருமே இல்லை அப்படின்ற ஒரே காரணத்தை வச்சு
எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்களேன். மருத்துவமனையில் மறுநாள் வந்திருக்காங்க. இந்த வார்டன் வந்து என்ன கால் முறிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. மருத்துவர் வந்து கேட்குறாங்க, கால் முறிஞ்சிருக்கு என்னன்னு கேட்டதுக்கு அதுக்கு இந்த வார்டன் சொல்லியிருக்காங்க, லேடி வார்டன் சொல்லியிருக்காங்க, தவறி வந்து கால் உடஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மருத்துவர் தவறி விழுந்தெல்லாம் இவ்வளவு கால் முறிவு ஏற்பட்டிருக்காதே அப்படின்னு தெரியும்ல.
நிச்சயமா டாக்டருங்களுக்கு தெரியும்ல, ஒரு காயத்தை பார்த்தாலே எப்படி விழுந்தன்னு முதல்ல எதுக்கு கேக்குறதுன்னா.
அப்போது அந்த குழந்தைய உட்கார வச்சு கேட்குறப்ப அந்த குழந்தை சொல்லியிருக்கு, கட்டம் போட்ட சட்டை ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டு ஒருத்தர் வந்து என் மேலே அத்துமீறினாருன்னு சொல்லிட்டு பேசியிருக்கு. அந்த குழந்தை எவ்வளோ அந்த நேரத்தில் பதட்டத்தில் இருந்திருக்கும். யாருமே இல்லைங்க ஒரு விடுதியில் சிங்கிளாக ஒரு குழந்தைங்க, 13 வயசு குழந்தை இரவில் குடிபோதையில் ஒரு மிருகம் வந்து என் மேலே பாயுதுன்றப்ப அந்த குழந்தையோட நிலை என்னவா இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன்.
நிச்சயமா இல்ல, இன்னொன்னு இந்த இடத்துல கவனிக்க வேண்டிய விஷயமா, அவன் வந்து அந்த காலை மட்டும் முறிச்சதோட விடல. அந்த குழந்தை கத்துனா மீதும் ஏதாவது குரல் கொடுத்தா அந்த குழந்தை பண்ணக்கூடாதுன்றதுக்காக அந்த குழந்தைய மேற்கொண்டு தாக்குதலையும் பண்ணியிருக்கான். சம்மதிக்கணும், அமைதியா இருக்கணும், எந்த சவுண்டும் போடக்கூடாது, வெளியே சொல்லக்கூடாது அப்படின்றதால அந்த குழந்தைய அடிச்சும் துன்புறுத்திருக்கான் அப்படின்றத இந்த இடத்துல பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு.
இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு. மறுநாள் கீதா ஜீவன் உட்காந்து பேசுகிறாங்க, எதுவுமே நடக்காது போல. டேபிள் உட்கார வச்சுட்டு பக்கத்தில் ஒரு ஆள், இந்த பக்கத்தில் ஒரு ஆள். 21 வயசுலேருந்து அவர் இங்கே பணியாற்றிட்டு இருக்கார், இது வரைக்கும் அவர் மீது எந்த விதமான இத்தகைய குற்றங்கள் வந்ததே இல்லை அப்படின்னு பேசுகிறாங்க. சர்டிஃபிகேட் தராங்க அமைச்சர், சமூக நலத்துறை அமைச்சர் சர்டிஃபிகேட் தராங்க.
இல்ல, அதற்கு தானே அமைச்சர்கள் இருக்கிறாங்க.
ம்
எவரெல்லாம் குற்றம் செய்யறாங்களோ அவங்களுக்கு முதல்ல சர்டிபிகேட் கொடுத்துருவாங்க. அது மட்டும் இந்த விஷயத்துல இன்னொரு விஷயமும் பார்க்கணும். அவங்க சொன்ன ஒரே வார்த்தை என்னன்னா, இதுதான் அவர் செய்த முதல் குற்றம், அதனாலதான் நாங்க வந்து இவர் அந்த அளவுக்கு நாங்க வந்து எதுவுமே சந்தேகப்படாம இத்தனை வருடம் விட்டுட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க, அவரையும் காப்பாற்றக்கூடிய வகையில
ம் அந்த இடத்துல ஏன் விடுதியில் ஏன் அந்த வார்டன் இல்லைன்னு கேட்டதுக்கு வார்டன் வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க, அதை போயிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க, இதெல்லாம் சூப்பர்.
லீவ் கொடுத்துட்டோம் அப்படின்றதெல்லாம்.
நான் அவங்க மேலே நடவடிக்கை எடுப்பேன், வார்டன் மீது நடவடிக்கை எடுப்போம், அவருக்கு ரிவ்யூ கொடுத்த அந்த சூப்பர்வைசர் பற்றி நடவடிக்கை எடுப்போம், எல்லாத்தையும் வாய்க்கிழியே பேசின கீதா ஜீவன் அவர்கள் மறுநாள் அந்த மேத்யூவை கைது பண்ணுறப்போ அந்த விடுதியில் போயிட்டு பாலிமர் அந்த செய்தியாளர்கள் போயிட்டு எடுக்கிறாங்க. எடுக்கிறப்போ கேட்குறாங்க, நான் இன்னும் சாப்பிட்லப்பா, எனக்கு தலை சுற்றுது, மயக்கம் வருது.
மயக்கமா வருது.
நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியலையே, அங்கே தான் இருக்காங்களே.
இல்ல, இன்னும் ஒண்ணு நான் என்ன கேக்குறேன், இவ்வளவு பெரிய ஒரு குழந்தைக்கு இந்த அளவுக்கு ஒரு அநியாயம் நடந்திருக்கு, ஒரு அமைச்சர் பொறுப்பேற்கக்கூடிய ஒரு அமைச்சர் எப்படி நீங்க கூலா உட்காந்து பதில் சொல்வீங்க அந்த இடத்துல?
இது எல்லாருமே கூலாக தான் பதில் சொல்கிறாங்க. அந்த வார்டனும் சரி, அந்த அமைச்சரும் சரி, ரொம்ப கூலாக கேஷுவலாக.
அவங்க முகத்துல பார்த்தனா எந்த ஒரு சலசலப்போ எந்த ஒரு பதட்டமோ இல்ல.
ம்
ஐயோ நம்மளுடைய துறையின் மீது இப்படி ஒரு அபாண்டமான பழி வந்துடுச்சு, அதை துடைக்கணும்னு நம்ம என்னென்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு சற்றும் ஒரு கவலைப்படாமல் கூலா உட்காந்து ஆமா நடந்துடுச்சு, இதுக்கு மேல நடக்காம பார்த்துப்போம், அந்த இடத்துல வேற ஒரு ஆளை நியமனம், இப்படி ஒரு அமைச்சர் பதில் சொன்னோம் அப்படின்னா நம்மளுடைய தலையெழுத்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத நம்ம யோசிக்கணும்.
இல்லை அவங்க சொல்கிறாங்க, இதுக்கு மாற்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, காவலரை பெண் காவலராக போடுவாங்க. எப்படிப்பட்ட ஒரு செயல்? பெண் காவலர்னா எந்த காவலரை போடுவீங்க?
இல்ல, நான் இதற்கும் கேட்கிறேன், எதுவா இருந்தாலும் ஒருத்தரை பலி கொடுத்து விட்டு தான் நீங்க அதுக்கப்புறமா அதற்கான தீர்வையே யோசிப்பீங்களா? அந்த இடத்துல பெண் காவலர் தான் நியமிக்கணும், ஒரு பெண் விடுதிக்கு ஒரு பெண் காவலர் நியமிக்கணும்னு இத்தனை நாள் தோணல. ஒரு குழந்தை இரையானதும் பிறகுதான் உங்களுக்கு அந்த யோசனையே வருதா? அப்புறம் எதுக்கு உங்களுக்கு அந்த அமைச்சர் பதவி அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. மக்கள் இதற்காக தான் ஆதங்கப்பட்டுட்டு இருக்காங்க.
புரியுது. இதான் சம்மந்தப்பட்ட விஷயம் சம்மந்தப்பட்ட நபர்கள் வந்து சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி எங்கே போகிறாங்கன்ற கேள்வி எப்போவுமே அது கேட்கப்பட்டே இருக்குது. நடந்த பிறகு தான் வந்து நாங்கள் இதை பண்ணுவோம், அதை பண்ணுவோம், அதை மாற்றிடுவோம், அதை மாற்றிடுவோம் அப்படிலாம் பேசுகிறது கீதா ஜீவன் அவர்கள். அதே டோனில் தான் இப்போ பேசியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இந்த பாலியல் குற்றங்களுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறது, அடித்தளமாக இருக்கிறது, பேஸ்மெண்ட்டாக இருக்கிறது எதுன்னு சொல்கிறப்போ மது போதை தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மலாம் சொல்கிறோம். திமுக ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி மெத்து, அபின்னு, மாத்திரை இந்த பேர்லாம் உங்களுக்கு கேட்டால் தெரியுமா?
இல்ல தெரியாது.
தெரியாது. ஆனால் திமுக ஆட்சி வந்த பிறகு இதெல்லாம் அதிகமாச்சு.
இல்ல இதுல ஒரு உத்து நோக்கக்கூடிய விஷயம் என்னென்னமோ கலர் கலரா சாக்லேட் வடிவத்துல எல்லாம் வருதாம்.
சாக்லேட்டு
குழந்தைங்க வந்து கசப்பா இருந்தா அதை எடுத்துக்க மாட்டாங்களோ அப்படின்ட்டு சாக்லேட் வடிவத்துல எல்லாம் போதைப் பொருட்கள் விற்கப்படுது. நம்ம எவ்வளவு பாக்குறோம் செய்திகள்ல.
அதிமுக ஆட்சி காலத்தில் தெரியாமல், யாருக்கும் தெரியாமல் குட்கா விற்றாங்க. குட்காவை தூக்கிட்டு சட்டமன்றத்துக்கு போனாருங்க ஸ்டாலின்.
கண்டிப்பா.
இப்போ கஞ்சாவை தூக்கிட்டு போவாரான்ற கேள்வி நம்ம பல முறை கேட்டாலும் திரும்ப திரும்ப கேட்க வேண்டியதாக இருக்குது. கஞ்சா அப்படின்னு மெத்த தூக்கிட்டு போ திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய ஜாஃபர் சாதிக் தானே கடத்தினாரு. ஜாஃபர் சாதிக் மேலே எடுத்த நடவடிக்கை என்ன?
இல்ல இது வரைக்கும் அந்த கேஸை அப்படியே ஊத்தி மூடிட்டு அதோட அந்த ஜாஃபர் சாதிக் என்ன ஆனானே தெரியல, அந்த அளவுக்குலாம் மூடிட்டாங்க. இது இந்த இடத்துல நம்ம வந்து ஆளும் கட்சி வந்து இவ்வளவு தவறுகள் செய்துனா எதிர்கட்சிகள் வேடிக்கை பார்க்கறது தான் வந்து ஒரு மிகப்பெரிய குற்றம் அப்படின்னே சொல்லணும்.
ஆமாம், குட்காவை தூக்கிட்டு போகிறப்போ எதிர்கட்சி தலைவராக ஸ்டாலின் எப்படி செயல்பட்டாரு? இன்னைக்கு ஒரு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூட நம்ம வச்சுப்போங்க, இந்த அளவுக்கு போதை இருக்குது. அன்னைக்கு விக்கிரவாண்டி தேர்தல் நடக்கிறப்போ இவங்க வந்து போயிட்டு ஒரு போதைக்கு எதிரான ஒரு மாநாடு நடத்துகிறேன், ஒரு பேரணி நடத்துகிறேன், உண்ணாவிரத போராட்டம் நடத்துகிறேன்னு சொல்லிட்டு செஞ்ச எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை ஏன் தொடர்ந்து செய்யலை?
செய்யல. இன்னொன்னு விஷயம் கேட்கிறேன், நீங்க என்ன ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறீங்க, ஒரு போதை பொருள் தடை செய்யப்பட்டிருக்கு, இந்தந்த பொருட்கள் குட்கா அதெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது ஏன் நிரந்தர தடை நீங்க விதிக்க மாட்டீங்க? அதற்கு எதற்கு கால அவகாசம் மீண்டும் அதை புதுப்பிக்கிறதுக்கு? இது என்ன லைசன்ஸா இல்ல லைஃப் இன்சூரன்ஸா திரும்ப திரும்ப அதை நம்ம ரினியூவல் பண்றதுக்கு? நிரந்தர தடை போட உங்களால ஏன் முடியல? அதற்கு உங்களால எதிர்த்து ஏன் கேள்வி கேட்க முடியல? அப்ப எல்லாருமே உடந்தையா இருக்கீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இதை அடிக்கடி வந்து பல மேடைகள்ல பல பிரஸ் மீட்ல சொன்னது seeman அவர்கள் தான்.
அமைச்சர்
நிரந்தர தடை போட மாட்டாங்க. ஏன்னா அந்த இருக்கக்கூடிய 3 மாத காலங்கள்ல தான் எவ்வளவு போதைப் பொருட்களை இறக்க முடியுமோ அவ்வளவு ஸ்டாக்கையும் உள்ள கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு பயப்படாம பேசினது வந்து seeman அவர்கள் தான்.
புரியுது. இதுக்கு எல்லாத்துக்கும் பேஸ்மெண்ட்டாக இருக்கிறது போதை தான் நம்ம பேசுகிறோம். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இந்த ஞானசேகரன் ஒருத்தனை கைது பண்ணாங்கல்ல, இதுக்கு நம்ம இந்த கேஸ் தான் அண்ணா யூனிவர்சிட்டி தான் பெரிய கேஸு. ஞானசேகரனை கைது செஞ்சுட்டு கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் சிறைன்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஆமா, நிபந்தனையற்ற சிறை.
இந்த ஜெயிலில் இருந்து கோர்ட்டு கூட்டும் போகிறப்ப ஞானசேகரனோட ஒரு வீடியோ வந்து வெளியாச்சு, பார்த்தீங்களா நீங்கள் அதை? அப்போ இவர் என்ன பண்ணார் பார்த்தீங்கன்னா, போலீஸ்க்கே இவர் தான் டான் டான் போல முன்னாடி வந்தார். முன்னாடி வந்துட்டு எல்லா போலீஸ்க்கும் வணக்கம் வைக்கிறாருங்க. ஞானசேகரனுக்கு எல்லா போலீஸும் தெரியுது. எப்படி தெரியுது?
ஏன்னா அவன் திமுக காரன்,
திமுக காரரு, திமுக காரர்ன்றதை தாண்டி யார் அந்த சார்ன்ற அந்த நபரோட ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தார் ஞானசேகர், இருந்திருக்கலாம்.
ஒரு பினாமியா கூட இருந்திருக்கலாம்.
அதே போல தான் இப்போ இந்த வழக்கில் மேத்யூ வந்து கைது பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க. செய்தியாளர்களை வந்து அதை கவர் பண்ண போகிறப்போ இந்த காவலர்கள் மறைக்கிறாங்க, மூடுறாங்க, மூஞ்ச மூடுறாங்க. இப்போ எடுக்காதப்பா விடுப்பான்னு சொல்லிட்டு மூடுறாங்க. அப்போ இந்த காவலர்கள் இத்தகைய குற்றவாளிகளுக்கு துணை நிற்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
இல்ல நிச்சயமா அந்த இடத்துல நீங்க சொன்னீங்க, அந்த காவலர்கள் வந்து நீங்க சொன்னது போல அந்த தூக்குல போடும்போது அந்த தூக்கு மேடையில ஏத்தும் போது அந்த முகமூடி தான் போட்டிருப்பாங்க, கண்கள் மட்டும்தான் தெரியும், அந்த மாதிரியான முகமூடி தான் போட்டிருந்தாங்க.
ஆமாம். ம்.
இன்னொன்னு அவங்க பையன் வந்து தயவு செஞ்சு எங்க அப்பாவை எடுக்காதீங்க விடுங்க, அந்த இடத்துல அவனும் ஒரு திருமணம் ஆகக்கூடிய வயதுல இருக்கான்.
ஆமாம்,
ஏன்னா அவருக்கு ஒரு 50 வயது அப்படின்னும் போது அவங்களுக்கு ஒரு திருமணம் ஆகக்கூடிய பையன் இருக்கிறாங்க. அந்த பையன் வந்து அந்த செய்தியாளர்களை கெஞ்சுறான், தயவு செஞ்சு எடுக்காதீங்க, எங்க அப்பாவை யாருக்கும் காட்டாதீங்க அப்படின்னு. அந்த இடத்துல அந்த பையனுடைய முகம் வந்து அந்த திரையில காட்டப்படுது.
காட்டுறாங்க.
அப்போ இந்த ஒரு குற்றத்தின் பின்னாடி அவனுடைய குடும்பமே வந்து சீரழிக்கப்பட்டது இல்லையா? இதற்கு அந்த இல்ல
சீரழிஞ்சா அழிஞ்சு போகுதுங்க. ஒரு 13 வயசு சிறுமியை சீரழிச்சவனோட குடும்பம் சீரழிஞ்சா என்ன, அழிஞ்சா என்ன?
அவன் குடும்பம் சீரழிட்டோம், தப்பு பண்ணவன் அவன், அதற்காக அவன் பையன் எதுக்கு தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப இதை யோசிக்காம ஒரு தந்தை செயல்படுறானா இவனெல்லாம் உயிரோட இருந்து என்ன புண்ணியம் அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுல தானே இருக்கு.
அரசு வேலை, அரசு சம்பளம் வாங்குகிறோம், அரை காசுனாலும் அரை காசு அரசாங்க காசு வாங்குகிறோம். நம்ம தான் இந்த நம்மளுடைய ஆட்சி தான் நடக்குது, திமுக ஆட்சி தான். அந்த தைரியத்தில் ஞானசேகர் செய்கிறாரு, அரக்கோணத்தில் அவர் செய்கிறாரு, இவர் செய்கிறாரு, நாம் செஞ்சால் என்ன அப்படின்ற ஒரு தைரியம் தான் இதுக்கெல்லாம் காரணம்.
இல்ல நிச்சயமா அந்த அதாவது அண்ணா யூனிவர்சிட்டி தீர்ப்பு வந்து எவ்வளவு நாட்கள் ஆச்சு, அதுக்குள்ள இன்னொரு இதே மாதிரி பிரச்சனை நடக்குதுன்னா அப்ப எந்த அளவுக்கு வந்து காவல்துறை இந்த இடத்துல செயல்படுது அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும்ல.
ம். ம்.
அந்த அரசு நடவடிக்கை சரியாக எடுக்கல, எல்லாரும் காப்பாற்றப்படுறாங்க அப்படின்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டாங்க.
ம்.
அதனால ஈஸியா இந்த ஓட்டையின் வழியா தப்பித்து விடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் அரசு அதிகாரிகளும் சரி, அது மட்டும் இல்லாம திமுக காரர்களும் சரி துணிஞ்சு இந்த வேலைகள்ல ஈடுபடுறாங்க அப்படின்னே சொல்லலாம்.
இல்லை, காவல்துறை எப்படி செயல்படுவாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. பண்ணதே ஒரு காவலர் தான். அவர் வந்து அந்த வாட்ச்மேனாகவே இருந்தாலும் அவரும் ஒரு காவலர், அவருக்குமே அந்த பொறுப்பு இருக்குது. ஆனால் அவரே அதை செஞ்சிருக்காருன்றது தான் இங்கே ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே.
அதற்கு தான் நான் அந்த அரசு அதிகாரிகள் சொல்லிட்டேன்லே, அரசு அதிகாரிகள் காவல்துறையை சேர்ந்தவர்களும் அரசு அதிகாரிகள் தானே.
ம். இதை கூட சேர்ந்து வார்டனும் மறைக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, எப்போ நடந்துன்னு கேட்குறாங்க, டாக்டர்கிட்டே மறைக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? வழுக்கி விழுந்து தான் இப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு மறைக்கிறாங்க. ஏன் இவங்களுக்கு ஒரு வார்டனா இவங்களுக்கு தெரிஞ்சிருக்காதா? 13 வயசு சிறுமிக்கு நம்ம இல்லாமல் இருந்தோம், திங்கக்கிழமை காலையில் வந்து பார்த்தோம் அந்த பொண்ணு வந்து கட்டு போட்டிருக்கு, எப்படி இது நடந்திருக்கும், கால் எப்படி முறிஞ்சிருக்கும்?
நிச்சயமா. நேத்து என்ன ஆச்சுன்னு அந்த குழந்தைய அந்த மருத்துவர் விசாரிச்சாங்க. அவங்களும் ஒரு பெண் மருத்துவர் தான். அந்த மருத்துவர் விசாரிச்சதை இவங்க உட்கார்ந்து ஒரு 5 நிமிஷம் என்னம்மா ஆச்சு, எப்படிமா நேத்து நீ மட்டும் தானே இருந்த, எப்படி கால் உடையும் அப்படின்னு சொல்லி துருவி துருவி கேட்டிருந்தா அந்த குழந்தை இந்த உண்மையை சொல்லியிருந்திருக்காதா? அந்த லேடி நீங்க பேசும்போது அந்த வார்டனுடைய முகத்தை பார்த்துருக்கணும். ஒரு கண் கலங்குச்சா, ஒரு பதட்டம் இருந்ததா, எனக்கு மயக்கம் வருது, என்னை விடுங்க, நான் சாப்பிடணும், இப்படி ஒரு பதில் சொன்னா இதே அவங்களுடைய பிள்ளைக்கு நடந்திருந்தா அவங்க இந்த மாதிரி பேசியிருப்பாங்களா?
அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இதற்கு யார் முன்னுதாரணம்னா அமைச்சர் கீதா ஜீவன். நேத்து அவங்க வந்து அமர நல்லா டேபிள் போட்டு உட்காந்து வாழை போட்டு நான் அந்த இடத்துல சாப்பிடல, அவ்வளவுதான், நல்லா ஜாலியா உட்காந்து பேட்டி கொடுத்துட்டு போனாங்களே எந்த ஒரு பதட்டமும் இல்லாம. அப்ப முதல்ல கைது செய்யப்படுவவங்க இந்த மாதிரி குற்றத்துக்கு வந்து முட்டு கொடுப்பவர்களும் தூக்கி பிடிக்கக்கூடிய அமைச்சர்களும் தான் அப்படின்றது தான் நம்ம இந்த இடத்துல பேசணும்.
புரியுது. இதில் அவங்க சொன்ன ஹார்ட்கோரான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாமெல்லாம் சொல்கிறது, மக்களெல்லாம் சொல்கிறது, எதிர்கட்சிக்காரங்களாம் சொல்கிறது என்னென்னா போதை தான். ஆனால் அவங்க சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டீனேஜ் ப்ரெக்னன்சி, இந்த மாதிரியான குழந்தைகள் கற்பழிக்கப்படுறதுக்கு, இந்த போஸ்கோ ஆக்ட், இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் காதல் தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடேங்கப்பா, இப்ப இனிமேல் யாருமே லவ்வே பண்ணக்கூடாது தமிழ்நாட்டுல.
யாருக்கு யார் மேலே காதல் வந்திருக்கு பாருங்க. 51 வயசு நபர் மேத்யூவுக்கு 13 வயசு சிறுமி மேலே காதல் வந்திருக்குங்க அப்படின்னு ஒரு வாக்குமூலத்தை ஒரு அமைச்சர் சொல்றாங்க.
அட கடவுளே, இல்ல காதலுக்கும் காமத்துக்குமே வித்தியாசம் தெரியாத ஒரு அமைச்சர் சமூக நலத்துறை அமைச்சரா இருக்காங்கன்னா முதல்ல கைது செய்ய வேண்டிய நபர் அமைச்சர் தான் அப்படின்னு நிச்சயமா இந்த இடத்துல பதிவு பண்ணலாம். ஏன்னா காதலுக்கு உள்ள வித்தியாசத்தையும் காமத்தோடு ஒப்பிட்டு பேசுறாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு முட்டாள்தனமா மக்களை நினைச்சிட்டு இருக்காங்க.
இவங்க யாரு? சமூக நலத்துறை அமைச்சர். இவங்க இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை, இந்த ஸ்டேட்மெண்ட்டை பதிவு செய்கிறது மூலயமா என்ன சொல்ல வராங்க சமூகத்துக்கு? சமூக நலத்துறை அமைச்சர் என்ன சொல்ல வரீங்க? இதெல்லாம் ஒரு கேவலம் இல்லையா? ஒரு அமைச்சர் இப்படி பேசலாமா?
சமூகத்தை எந்த அளவுக்கு கீழ் நோக்கி நாங்கள் பின்கொண்டு போயிட்டு இருக்கோம், எத்தனை பிள்ளைகளை இந்த சமூகத்திற்கு வந்து இந்த காம வெறியர்களுக்கு இரையாக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதுதான் வந்து இவங்க வந்து ஒரு முன் உதாரணமா காட்டிட்டு இருக்காங்க.
புரியுது.
அதை தான் சொல்றாங்க.
ஞாயிற்றுக்கிழமை அதே ஞாயிறு அன்று அமித்ஷா அவர்கள் பேசுகிறாரு, பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் தமிழ்நாட்டில் முன்னை விட அதிகமாக இருக்குது அப்படின்னு பேசுகிறார். அதுக்கு திமுகவினுடைய உடன்பிறப்புகள் முட்டு கொடுக்கும் வகையில் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் நடந்த குற்றங்களில் தமிழ்நாட்டில் நடந்தது 2 விழுக்காடு தான். இந்த 10 மாதத்தில் 660 கிட்டத்தட்ட 660க்கு மேலே பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடந்திருக்கு. 2 விழுக்காடு தான் நடந்தது. 2 விழுக்காடுக்கு நீங்கள் ஏன் பொங்குறீங்க?
நிச்சயமா அது 2 விழுக்காடு தானே, 50 விழுக்காடு எங்க, 2 விழுக்காடு எங்க அப்படின்னு பேசுறாங்க. இந்த அதாவது 10 மாத கணக்கு படி சொல்றீங்க, இந்த 4 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட 6000க்கும் மேற்பட்ட பாலியல் குற்றங்கள் வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. ஆனா எவ்வளோ பேர் இதை வெளியே சொன்னா அசிங்கம் அப்படின்னுட்டு அந்த வழக்கை பதிவு பண்ணாம தன்னுடைய வாழ்க்கையை இழந்தவர்கள் எத்தனை பேர் இருப்பாங்க? இதுவும் இருக்குல்ல.
600 வழக்கு பதிவாயிருக்கு, பதிவே செய்யாமல் ஒருவேளை அந்த பொண்ணுக்கு கால் முறியலைங்க, என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமா
மருத்துவமனைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை.
உயிர் பயத்துல அமைதியா தான் இருந்திருக்கும் குழந்தை.
இந்த வார்டனும் அந்த வாட்ச்மேனும் சேர்ந்து அந்த யாரும் இல்லாத அநாத குழந்தையை மிரட்டியிருக்க மாட்டாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
கண்டிப்பா.
மருத்துவர் யாரோ நல்லவங்களா இருந்து பார்த்து கண்டுபிடிச்சி, ஏங்க இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, கேஸ் கொடுத்தாதாங்க நான் அந்த பொண்ணுக்கு வந்து மருத்துவம் பார்ப்பேன், இல்லை நானே போய் கேஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்ல போய் தானே இது வெளியே வருது. இல்லைன்னா வெளியே வராமல் எத்தனை சிறுமிகள் இந்த மாதிரியான சமூக நலத்துறை சார்பாக இருக்கக்கூடிய விடுதியில் எத்தனை சிறுமிகள் கற்பழிக்கப்பட்டிருப்பாங்க?
நிச்சயமா
இதே அரசு ஊழியர்களால் பண்ணியிருப்பாங்களா இல்லையா?
நிச்சயமா இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து எழக்கூடிய கேள்விகள் தான்.
இதெல்லாம் ஏன் வெளியே வரல?
ஆனா இதுல இருக்கக்கூடிய மர்மத்தையே இப்ப இவர் ஒருத்தர் இந்த குழந்தை எப்படி பண்ணிருக்காருன்னா, இவர் இந்த குழந்தைகிட்ட மட்டும்தான் பாலியல் சீண்டல்ல ஈடுபட்டிருப்பாரா?
அதான் கீதா ஜீவன் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்கல்ல.
அவங்க சர்டிபிகேட் கொடுத்ததை விட்டுருங்க.
21 வயசுலேருந்து இருக்கிறாரு. முதல் குற்றம் இதுதான். அப்போ இதுக்கு முன்னாடி யாருமே இந்த குற்றங்கள் செய்யலைன்னு சொல்லிட்டு அவங்க செஞ்சுட்டாங்க.
இல்ல பாலியல் சீண்டல்ல இதற்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடிய 130 மாணவிகள்ல வேற எந்த மாணவி கிட்டையும் நடக்கல நம்ம எப்படி கன்ஃபார்மா சொல்ல முடியும்?
ம்
ஏன்னா இதே மாதிரி இப்ப கால் உடைச்சதால அந்த சிறுமி மாட்டிக்கிட்டாங்களே தவிர, இதே அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஏதாவது பண்ணி விட்டுருந்தாங்க அப்படின்னா, அந்த குழந்தைய மிரட்டிருந்தா நான் உன்னை சாவடிச்சிடுவேன்னு சொல்லும்போது அந்த குழந்தை எப்படி வெளியே சொல்லும்? இப்படியும் நடந்திருக்கலாம்ல. ஏன்னா அந்த வார்டனும் உடந்தையா இருக்கிறாங்க இந்த இடத்துல, அவங்க காப்பாத்தி விடுறாங்க அப்படின்னும் போது இது ஒரு வியாபாரமா நடக்குதா அப்படின்னு யோசிக்கக்கூடிய வகையில கூட இருக்கு.
ம் நடந்திருக்கலாம், கண்டிப்பாக நடந்திருக்கலாம். இதுக்கு 2 பேருமே வந்து இதுக்கு வந்து உடந்தையாக கூட இருந்திருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அந்த வார்டனை வந்து டீப்பாக விசாரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து இவ்வளோ பதட்டப்படுறதுக்கான காரணம், எனக்கு பசி எடுக்குது, மயக்கம் வருது, ரொம்ப கேஷுவலாக பதில் சொல்கிறதுக்கான காரணம் என்னவாக இருக்கும்னா, இந்த குற்ற சம்பவத்தில் அவங்களுமே ஈடுபட்டிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது.
ஈடுபட்டிருக்கலாம், துணையா இருந்திருக்கலாம்.
ஏன்னா அந்த அவங்களுடைய அனுமதி இல்லாமல் இது நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாதுங்க. எப்படி நடந்து ஒரு வார்டன் உள்ளே வராங்கன்னா அந்த வார்டனோட கண்ட்ரோல் அது இருக்குது. இவர் வெறும் காவலர் தான், கேட்டுக்குள்ளே போகக்கூடாது.
நிச்சயமா. சரி, இன்னொரு கேள்வியும் இருக்கு. அந்த அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய அந்த விடுதியில ஒரு சிசிடிவி கேமரா இல்ல?
ம்
குழந்தைகள் சரி வார்டன் இல்ல, சிசிடிவி கேமரா இல்ல, அந்த இடத்துல இருக்கிறத செக் பண்ண முடியாது ஒரு வார்டனால.
இருக்கணும் இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும்.
அப்புறம் எப்படி குற்றங்கள் நடக்கிறதுக்கான அப்போ அவங்க வாய்ப்பு எப்படி இருக்கும்? அப்போ சிசிடிவி கேமராவே ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்கன்னா அப்போ அந்த சூப்பர்வைசர் முதற்கொண்டு சூப்பர்வைசர், வார்டன், இந்த காவலாளி எல்லாருமே ஒரு கூட்டு களவாணிகளாக தான் இருந்திருக்கணும். அந்த இடத்துல சிசிடிவி கேமரா வந்து உபயோகப்படலை அப்படின்னும் போது, அதாவது இது இனிமேல் போலீஸ் வந்து விசாரணை செய்து இது எந்தெந்த கோணத்துல கொண்டு போறாங்க அப்படின்றதுல தான் இருக்கு.
இல்லை, இதை வந்து எதிர்கட்சிகள்
இந்த இடத்துலயே முட்டு கொடுத்து தூக்கி பிடிச்சிட்டாங்க. அதனால இதை இன்னும் கமுக்கமா முடிக்க தான் பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் இதை பார்க்கணும். ஆனா மக்கள் வந்து இந்த மாதிரியான பாலியல் குற்றங்கள் யாருமே இல்லாத, தாய் தந்தை இல்லாத ஒரு சிறுமிக்கு, 13 வயது சிறுமிக்கு நடந்திருக்கு அப்படின்னா, நம்மளுடைய தமிழகத்துல நம்மளுடைய பிள்ளைகளினுடைய நிலைமை, நம்மளுடைய நிலைமை எந்த அளவுக்கு கீழ்த்தனமா போயிட்டு இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த காணொலி.
வந்து இதை வந்து இது மேலே வந்து கண் வைக்கணும், இதை பற்றி பேசணும், இதுக்கான போராட்டங்களை எதிர்கட்சி முன்னெடுக்கணும்னு நம்ம சொல்லணும்.
நிச்சயமா இந்த ஒரு நம்மளுடைய இந்த ஒரு வீடியோ, இந்த ஒரு காணொளி மூலியமா இதை வந்து ஒரு 4 பேர்கள் பார்க்கும்போது அப்போதாவது இது பல பேர் பேசட்டும், மக்களுக்கு தெரியட்டும், இதற்கான உண்மை வெளிவரட்டும் அப்படின்றது தான் வந்து நம்மளுடைய நோக்கமே.
இல்லை, எல்லாருக்குமே வந்து இது ரொம்ப கேஷுவலாக ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால தான் ஓ ஓ இது ஒரு சம்பவமா, இது ஒரு கண்டென்ட் அப்படி எடுத்துகிட்டு இதை கடந்து போகிறாங்களோன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல நிச்சயமா என்னன்னா, நீ ஏதாவது ஒரு பாலியல் வழக்க பார்த்தனா கோபம் வரும். அன்றாடம் பாலியல், நீ ஒரு நியூஸ் எடுத்துக்கோ, அன்றாட பாலியல் வழக்கு தான்.
10 வயசு குழந்தைய வந்து 70 வயசு முதியவர் கற்பழிச்சான், 13 வயசு பொண்ணை வந்து 15 வயசு பையன் வந்து கற்பழிச்சான். இப்படின்னு எல்லாமே ஒரு வாரத்துக்கு முன்னாடி 80 வயது கிழவிய ஒரு 15 வயசோ 18 வயசு பையனோ போதையால காலெல்லாம் உடைச்சி அந்த அவங்களுக்கு தலையில பின் தலையில அடிபட்டு சாவடிச்சு கற்பழிச்சிருக்கான். இப்போ இதெல்லாம் நாளுக்கு நாள் நடக்கும்போது இதே இந்த கன்றாவியை எதுக்கு பார்க்கணும்னு மக்கள் ஒதுக்கிட்டு போற அளவுக்கு பாலியல் குற்றங்கள் அதிகரிச்சுட்டு இருக்கு. இது நாளைக்கு நம்ம வீட்லயும் நடக்காம இருக்கணும் அப்படின்னா நம்ம தான் விழிச்சுக்கணும். அரசாங்கத்தை நம்பி எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஆகவே மக்களாகிய நம்ம விழிப்புணர்வோடு இருந்து இந்த மாதிரி குற்றங்களை 4 பேருக்கு தெரியப்படுத்தி அவங்கவுங்க குழந்தைங்களை அவங்கவுங்களே பாதுகாப்பா வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நிச்சயமா இந்த ஒரு காணொலி. இதே மாதிரி மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.